அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அல்லாஹ்வின் பெரும் கிருபையால் நாம் பல பயான்களை பார்த்திருக்கின்றோம். தீனுடைய விஷயங்களை நிறைய கேட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். நாம் தீனுடைய விஷயங்களை சரியான முறையில் படித்து அதன்படி நடந்து நம்மை வழிகேட்டிலிருந்தும் ஷைத்தானின் பாதையிலிருந்தும் பாதுகாத்து நன்மையில் நிலைத்திருக்க செய்யக்கூடிய இரண்டு விஷயங்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இரண்டு விஷயங்களை நான் விட்டுச் செல்கின்றேன், அவற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அப்பொழுது காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று குர்ஆன், இரண்டாவது அல்லாஹுடைய திருத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய சுன்னத்தான வழிமுறை. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, முஅத்தா இமாம் மாலிக் 1395வது ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. ஆகவே நாம் பயான்களின் மூலமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்க்கையை மாற்றி நடந்து நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் நாம் அதிக தூக்கம் ஆபத்தானது என்பதை பற்றியும் எவ்வளவு நேரம் தூங்க வேண்டும் என்பதை பற்றியும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறியிருக்கின்ற சில வசனங்களையும் மற்றும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ்களையும் இந்த பயானில் பார்க்கலாம். அதிகமாக தூங்குவதனால் என்னென்ன கெடுதிகள் ஏற்படும், என்னென்ன நோய்கள் ஏற்படும் என்பதை பற்றி பார்க்கலாம். நல்ல தூக்கத்தை பற்றி குர்ஆன் என்ன சொல்கிறது, துன்பம் தீர்க்கக்கூடிய தூக்கம் எது என்பதை பற்றியும் நல்ல தூக்கம் வர சில யோசனைகளையும் இந்த பயானில் நாம் பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழுமையாகவும் பார்த்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹு தாலாவிடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். பயானை கேட்பது மட்டுமல்லாமல் இந்த எல்லா சுன்னத்துக்களையும் அமலிலும் கொண்டு வர எல்லா முஸ்லிம்களும் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். கேட்டதை பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா குர்ஆனில் 25வது சூரா 47வது வசனத்தில் அவன்தான் உங்களுக்கு இரவை போர்வையாகவும் தூக்கத்தை ஓய்வளிக்கக்கூடியதாகவும் பகலை உங்கள் நடமாட்டத்திற்காக பிரகாசமாகவும் ஆக்கினான் என்று கூறியிருக்கின்றான். 78வது சூரா 9 மற்றும் 10வது வசனங்களில் நாமே உங்களுக்கு நித்திரையை ஓய்வாக ஆக்கினோம், மேலும் நாமே இரவை உங்களுக்கு போர்வையாக ஆக்கினோம் என்று கூறியிருக்கின்றான்.
துன்பம் தீர்க்கும் தூக்கம். நமது தூக்கம் என்பது உடலும் மூளையும் வளர்வதற்கும் தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்கும் அவகாசம் அளிக்கிறது என்று குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. அமைதியற்றவர்களுக்கும் மன நோயாளிகளுக்கும் இதய வியாதி உடையவர்களுக்கும் தூக்கமின்றி அவதிப்படுகின்றார்கள் என்பதை மருத்துவர்கள் யாவரும் அறிவார்கள். தூக்கம் கெட்டால் எல்லா செயல்களுமே ஒருவித தேக்க நிலையில் அடைந்துவிடும். சமீபத்திய தூக்கத்தை பற்றி ஆராய்ச்சி முடிவுகள் நிறைய கருத்துக்களை தெரிவிக்கின்றன. தூக்கம் குறைவு, தூக்கம் கெடுவது ஏற்படும் பொழுது மனித உடலை கட்டிக்காக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு ஆற்றல் வேகமாக குறைந்து போகின்றன என்றும், இதனால் பல வகையான நோய்கள் தூக்கமில்லாதவர்களை எளிதில் தாக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அபாயம் அதிகமாக இருப்பதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். நம்மிடம் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தால் உடல் நலத்திற்கு எந்த மருத்துவத்தாலும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நோய் எதிர்ப்பாற்றல் உடலை பாதுகாக்க அல்லாஹு தாலா மனிதனுக்கு அளித்திருக்கக்கூடிய காவல் படை. நாம் உறங்கினாலும் விழித்திருந்தாலும் எதிரிகள் தாக்குதலை முறியடிக்க உசார் நிலையில் விழித்திருக்கக்கூடிய இராணுவம் மாதிரி நம்மை பாதுகாக்கின்றது. தூக்கம் என்பது களைப்பை போக்குகிறது என்கின்றது திருக்குர்ஆன். இரவு பகல் மாறி மாறி வருவதை நம்மை தூங்க வைக்கத்தான். திருக்குர்ஆன் குறிப்பிடுவதைப் போல இரவும் பகலும் அவனுடைய அத்தாட்சியில் உள்ளது என்பதை மாற்ற முடியாத விஞ்ஞான ஆதாரம் இன்றைய தேதியில் பரிசோதனையின் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. தூக்கமில்லாமல் இருப்பது சாத்தியமில்லை என்று பல பேரை வைத்து பரிசோதித்து பார்த்து தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள் மருத்துவர்கள். திருக்குர்ஆன் குறிப்பிடுவதைப் போல இங்கே தூக்கத்தின் மூலம் நமது மூளை செயல்திறனும் புத்துணர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று மருத்துவ ரீதியாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கும் பொழுது வலது பக்கம் ஒரு கழித்து தூங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கச் செல்லும் பொழுது சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் என்று 34 தடவை ஓதிக்கொள்வார்கள். மேலும் தூக்கம் வரும் வரை துஆக்கள் ஓதிக்கொண்டு தூங்குவார்கள். ஒழு செய்துவிட்டு தூங்குவார்கள். தூக்கத்தினுடைய சுன்னத்துக்களை பற்றி இன்னொரு பயான் இருக்கிறது. நமது பிளேலிஸ்டில் சென்று அதனையும் பார்த்து பயனடையுங்கள். தூக்கம் மனித வாழ்விற்கு இன்றியமையாதது. அது மாபெரும் அருள், ஒரு அமலும் கூட. ஆயினும் அளவுக்கு மிஞ்சி தூங்கினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்வார்கள் அல்லவா? அதை போலவே அதிகமான தூக்கம் ஆபத்தானது. ஓவர் ஸ்லீப்பிங், அதிகமான தூக்கம் உடல் ஆரோக்கியத்திற்கும் ஆன்மாவிற்கும் பல பயங்கரமான ஆபத்துக்களை விளைவிக்கின்றது. மிக குறைவான தூக்கம், அதிகமான தூக்கம் இரண்டுமே நம்முடைய வாழ்விற்கு தீங்கு விளைவிப்பவைகளாக இருக்கின்றன. குறைவாக தூங்குபவர்களுக்கு நீரிழிவு ஆபத்து ஏற்பட்டு வருகிறது.
அதே போல அதிகமாக தூங்குபவர்களுக்கும் நீரிழிவு நோய் வந்து விடுகிறது. இந்த சர்க்கரை நோய் அதிகமாக தூங்குவதாலும் குறைவாக தூங்குவதாலும் ஏற்பட்டு விடுகிறது. ஆகவே குறைவாக தூங்குவதைப் போலவே அதிகமாக தூங்கினாலும் உடல் எடை அதிகரிக்க வாய்ப்பும் இருக்கின்றது. உடல் பருமனுக்கும் தூக்கத்திற்கும் இடையில் நெருக்கமான தொடர்புகள் உண்டு. தலைவலி, முதுகுவலி முதலான உபாதைகளுக்கும் அதிகமான தூக்கம் காரணமாக அமையலாம். இதயம் சார்ந்த நோய்களுக்கும் குறைந்த தூக்கத்துக்கும் தொடர்புண்டு. அதை போலவே அதிகமான நேரம் தூங்குவதாலும் இதய நோய் ஏற்படுகிறது. இவற்றோடு அதிக தூக்கம் சோம்பலையும் மனசோர்வையும் ஏற்படுத்துகின்றது. அளவுக்கு அதிகமான தூக்கம் மன அழுத்தத்தின் ஒரு அறிகுறியாகவும் கொள்ளப்படுகிறது. ஒருவர் தொடர்ந்து அதிகமான நேரம் தூங்கக்கூடிய பழக்கமுடையவர்களாக இருந்தால் அவர்களுடைய ஆயுள் குறைவடைய வாய்ப்புகள் உண்டு. அதிக தூக்கம் உடலை மட்டுமல்ல, அது ஆன்மாவையும் ஆன்மீக வாழ்வையும் கடுமையாக பாதிக்கக்கூடியது. ஆரம்பகால இமாம்கள் அதிக தூக்கத்தால் விளையக்கூடிய ஆன்மீக ரீதியிலான பாதிப்புகளை விலக்கி அதிக தூக்கத்தை விட்டு எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். புலைல் இப்னு இயால் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், இரண்டு தன்மைகள் உள்ளத்தின் மென்மையை போக்கி அதனை வன்மையாக்கிவிடும். அவைகள் அதிகமான தூக்கமும் மித மிஞ்சிய சாப்பாடும் ஆகும். உள்ளத்தை நாசப்படுத்தக்கூடிய 5 அம்சங்களை விளக்கியுள்ள இமாம் இப்னுல் கையும் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவற்றில் ஒன்றாக அதிக தூக்கத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது உள்ளத்தை மரணிக்கச் செய்து விடுகிறது. அதிகமான தூக்கம் உடலில் சோர்வை ஏற்படுத்துகிறது. நேரம் வீணாக காரணமாக அமைகின்றது. கப்லா எனும் மறதி நோயை அலட்சிய போக்கையும் சோம்பலையும் உருவாக்குகிறது என்று விளக்கியிருக்கின்றார்கள். இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதிக தூக்கத்தின் ஆபத்தை பின்வருமாறு விளக்கி கூறியிருக்கின்றார்கள். அதிகமான தூக்கம் ஆயுளை வீணாக்கிவிடும். இரவு நேரத்தை தொழுகையை பாழ்படுத்திவிடும். மந்த நிலையும் இறுகிய உள்ளமும் உருவாக காரணமாக அமையும். ஆயுள் மிகவும் பெருமதியான ஒரு ரத்தினம். ஒருவருடைய மூலதனம் ஆயுள்தான். அதனை தூக்கத்தில் வீணாக்கலாமா? இப்படி சொல்லிக்கொண்டே செல்கின்றார்கள் இமாம்கள். சராசரி ஆயுளை பெற்ற ஒருவர் தனது முழு ஆயுளில் 1/3 தூக்கத்தில் கழிக்கின்றார்கள். சில ஆண்டுகள் குழந்தை பருவத்தில் கழிகின்றது. சில ஆண்டுகள் குளியல் அறையிலும் உண்பதிலும் குடிப்பதிலும் கழித்து விடுகிறார்கள். அடுத்தவர்களோடு உறவாடுவதிலும் உரையாடுவதிலும் இன்னும் பல ஆண்டுகளை செலவழிக்கின்றார்கள். இந்த நிலையில் அவர்கள் தூங்கக்கூடிய நேரம் அதிகமாக இருந்தால் அவரது ஆயுளில் உருப்படியாக எதையாவது சாதிக்க முடியுமா? வாழ்க்கையை நுகர்ந்து முடிப்பதால் என்ன பலன்? வாழ்க்கையை உச்ச நிலையில் முதலீடு செய்தல்லவா முயற்சி செய்ய வேண்டும். ஒருவர் தனது ஆயுளை கூட்டிக் கொள்ள விரும்பினால் அதற்கான சாத்தியமான ஒரு வழி தூங்கும் நேர அளவை குறைப்பதுதான். பகலில் தூங்குவதை தவிர்த்து பயனுள்ள காரியங்களில் உற்சாகமாகவும் சுறுசுறுப்போடும் ஈடுபட வேண்டும். இரவில் தூக்கத்தை குறைத்து, குறிப்பாக இரவின் முற்பகுதியில் தூங்கி பிற்பகுதியில் கண் விழித்து அமல் இபாதத்துகள் செய்வதில் ஈடுபாடு கொள்ள வேண்டும்.
அல்லாஹு தஆலா குர்ஆனில் 32வது சூரா 16வது வசனத்தில் அவர்கள் நித்திரையில் ஆழ்ந்திருக்கும் பொழுது படுக்கையிலிருந்து தங்கள் விலாக்களை உயர்த்தி தங்களுடைய இறைவனிடம் அல்லாஹ்விடம் அவனது அருளை ஆசை வைத்தும் அவனது தண்டனையை பயந்தும் பிரார்த்தனை செய்வார்கள். நாம் அவர்களுக்கு கொடுத்தவற்றில் தானமும் செய்வார்கள். 32வது சூரா 17வது வசனத்தில் அவர்கள் செய்த நற்காரியங்களுக்கு கூலியாக நாம் அவர்களுக்கு தயார்படுத்தி மறைத்து வைத்திருக்கக்கூடிய கண் குளிரக்கூடிய சன்மானத்தை எவராலும் அறிந்து கொள்ள முடியாது. அவ்வளவு மேலான சன்மானங்களை அவர்களுக்கு தயார் செய்யப்பட்டுள்ளன என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறியிருக்கின்றான். உண்மையான இறை அச்சமுடைய முத்தகீன்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் குறிப்பிடும் பொழுது 51வது சூரா 17, 18 ஆகிய வசனங்களில் அவர்கள் இரவில் வெகு சொற்ப நேரமே நித்திரை செய்பவர்களாக இருந்தார்கள். 18வது வசனத்தில் அவர்கள் விடிய காலை நேரத்தில் எழுந்து தங்களுடைய இறைவனை வணங்கி அவனிடம் பாவமன்னிப்பு கோருவார்கள் என்று கூறியிருக்கின்றான். நரகத்தை விட்டு விரண்டு ஓடுபவன் தூங்கிக் கொண்டிருப்பானா, சொர்க்கத்தை தேடுபவன் தூங்கிக் கொண்டிருப்பானா என்று வியப்போடு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் கேள்வி எழுப்பினார்கள். இமாம் தாவூஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தூங்குவதற்காக தனது படுக்கையை விரிப்பார்கள், சாய்வார்கள், சற்று நேரம் புரளுவார்கள், பிறகு துள்ளி குதித்து எழுந்து தொழ ஆரம்பித்து விடுவார்கள். சுபுஹு வரை தொழுவார்கள். நரகத்தின் நினைவு தூக்கத்தை பறக்கச் செய்துவிட்டது என்று கூறுவார்கள். சுப்ஹானல்லாஹ். இதை போலவே நரகம் பற்றிய நினைவு தம்மை தூங்க விடாமல் தடுப்பதாகவும் இதனாலேயே இரவில் தூக்கம் கலைந்து விடுவதாகவும் அதன் காரணமாகவே தாங்கள் இரவெல்லாம் நின்று வணங்குவதாகவும் Shaddad ibn Aus, Safwan ibn Mehras, Arrabi ibn Haitham, Sufyanul Thawri ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற முன்னோர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இப்போது சரியான நேரத்தில் தூங்குவதற்காகவும் நல்ல தூக்கம் வருவதற்காகவும் சில யோசனைகளை பார்க்கலாம். இரவு நேரம் இஷா தொழுதுவிட்டு முடிந்த அளவு சீக்கிரமாக தூங்கிவிட வேண்டும். அல்லாஹு தாலா இரவை தூங்குவதற்காகவே படைத்திருக்கின்றான் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுத பிறகு யாரிடமும் தேவையற்ற பேச்சுக்களை பேச மாட்டார்கள். முடிந்த அளவு சீக்கிரமாக படுக்கச் சென்று விடுவார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் சரியான நேரத்தில் தூங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நல்ல தூக்கம் வர சில யோசனைகள். சரியான நேரத்தில் தூங்கச் செல்ல வேண்டும். இரவு நேரம் இஷா தொழுத பிறகு ஒரு 9 மணி போல தூங்கச் சென்று விட வேண்டும். பகலில் தூங்கவே கூடாது, அல்லது சிறிதளவு கால் மணி நேரம் முதல் அரை மணி நேரம் வரை மட்டுமே தூங்க வேண்டும். மிதமான உடற்பயிற்சி, உடல் தசைகள் தளர்வடையும் பயிற்சி செய்தால் நல்ல தூக்கம் வரும். 5 நேரம் சரியான முறையில் தொழுதாலும் இரவில் நன்றாக தூக்கம் வரும். ஃபஜ்ருக்கு எழுந்திருக்க வேண்டும் என்று நிய்யத்து வைத்துக் கொண்டு இரவில் தூங்க வேண்டும்.
உடல் தளர்வடைய செய்யக்கூடிய பயிற்சி, அதாவது ஒழு செய்து கொண்டு தூங்க வேண்டும். முன்னேரத்தில் சாப்பிட வேண்டும். மஹ்ரீபுக்கு பிறகு இஷாவிற்கு முன்பாக சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும். குறைவாக சாப்பிடுவது நல்லது. அதிகமான சாப்பாடு உடனே தூக்கத்தை கொடுத்தாலும் நடு இரவில் தூக்கத்திலிருந்து விழிப்பை ஏற்படுத்திவிடும். ஆகவே அளவோடு சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும். காஃபி சாப்பிடுவது, அதிக நேரம் டிவி பார்ப்பது போன்றவற்றை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். படுக்கையறை குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். தலையணைகள், படுக்கை முதலியவை நன்றாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும். படுக்கையை 3 முறை உதறி அதற்கு பிறகு துவாக்களை ஓதிக்கொண்டு படுக்கச் செல்ல வேண்டும். தூங்கும் இடத்தில் சத்தம் இருக்கக்கூடாது. மிதமான வெளிச்சம் இருக்க வேண்டும். அதிகமான வெளிச்சம் இருக்கக்கூடாது. இருட்டறையிலும் தூங்கக்கூடாது. நல்ல எண்ணங்களை தூங்கும் முன்பு நினைத்து பார்க்க வேண்டும். வாழ்க்கையை உணர்த்தக்கூடிய நல்ல எண்ணங்களை நினைக்க வேண்டும். நாளை நல்ல விஷயங்களை செய்வதை பற்றி நினைவு கொண்டு தூங்க வேண்டும். தூக்க மாத்திரைகள் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். அவைகள் பின்னாளில் தூக்கமே வராமல் செய்துவிடும். தூக்கம் வர குர்ஆனின் ஆயத்துக்களை ஓதிக்கொண்டே தூங்கினால் நன்றாக தூக்கம் வந்துவிடும். குர்ஆனுடைய ஆயத்துக்கள் ஓதுவதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹுவை துஆ செய்து கொண்டு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்த வழியில் தூக்கத்தை கடைபிடிப்பதும் ஆழ்ந்த தூக்கத்தையும் உடல் பலத்தையும் இழந்த நோய் எதிர்ப்பு சக்தியையும் மீட்டு தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. திருக்குர்ஆன் கூறியபடி தூக்கத்தில் நிறைய மருத்துவ காரணங்கள், அத்தாட்சிகள் பொதிந்து கிடைக்கின்றன. நமது ஆரோக்கியத்தின் திறவுகோல் தூக்கமாகும். ஆகவே சரியான நேரத்தில் தூங்கி காலையில் சரியான நேரத்தில் விழித்து எழ வேண்டும். ஃபஜ்ருடைய தொழுகையை கண்டிப்பாக நிறைவேற்ற அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். முடிந்த அளவு தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுக முயற்சி நியத்து வைக்க வேண்டும். ஃபஜ்ருடைய தொழுகையை கலா செய்து விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் அந்தந்த நேரத்தில் அனைத்து தொழுகைகளையும் தொழுது கொள்ள வேண்டும். மற்றும் சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளையும் தொழுது கொள்ள வேண்டும். ஜும்மாவுடைய நாட்களில் தஸ்பீ நஃபில் போன்ற தொழுகைகளையும் அதிகமான சலவாத்து திக்ர்களையும் ஓத வேண்டும். குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். தினமும் ஒரு 15 நிமிடமாவது குர்ஆன் ஓதுவதை வழமையாக்கிக் கொள்ள வேண்டும். யாசின், வாக்கியா ஆகிய சூறாக்களை தினமும் ஓதிக்கொள்ள வேண்டும். தினமும் மற்ற குர்ஆனுடைய ஜுசு ஒரு ஜுசு ஓத வேண்டும், அல்லது அரையாவது எவ்வளவு முடிகிறதோ அந்த அளவு தினமும் ஓதிக்கொள்ள வேண்டும். ஓத தெரியாவிட்டால் ஓத தெரிந்தவர்களிடம், உஸ்தாதுமார்களிடம் சென்று கேட்டு கற்றுக்கொள்ள வேண்டும். ஓதுவதை வளமையாக்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் தினமும் ஓதுவதால் அல்லாஹு தாலா நம் உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகின்றான். தஸ்பீஹ் ஓதுவதால் மனதில் நிம்மதியை தருகின்றான். ஆகவே நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ்விடமே கேட்க வேண்டும். நம்முடைய உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ்விடமே கேட்க வேண்டும். ஆகவே அனைத்து நோய்களையும் நீங்குவதற்காகவும் குர்ஆனின் மூலமே நிவாரணம் பெற முயற்சி செய்ய வேண்டும். குர்ஆனை அதிகமாகவும் ஆர்வத்தோடும் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.
தூக்கத்தை பற்றி பல பயான்கள் இருக்கின்றன. நமது சேனலில் சுகமான தூக்கம் பற்றி திருக்குர்ஆன் என்ற தலைப்பில் பயான் இருக்கிறது. மற்றும் தூக்கத்தின் ஒழுக்கம் இதை பற்றியும் இன்னொரு பயான் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பயான்களையும் பிளேலிஸ்டில் சென்று பார்த்து பயனடையுங்கள். வீணான செய்திகளை போனில் அதிகமாக பார்ப்பதை விட்டு அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். நல்ல விஷயங்கள் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் கேட்பதால் மனது மாறிவிடும். அதிகமாக டிவி பார்ப்பதை விட்டும் மற்றும் கெட்ட விஷயங்கள் கேட்பதை விட்டும் பார்ப்பதை விட்டும் அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் பாதுகாத்தல் புரிவானாக. ஆமீன். அதிகமான பயான்களை கேளுங்கள், மியூசிக்களை குறைத்து விடுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டி அருள் புரிவானாக. ஆமீன். அதிகமாக உள்ளச்சத்தோடு பயபக்தியோடு குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். தொழுகையை உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். தூக்கமின்மை என்ற நோயை விட்டு நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. ஆமீன். சரியான நேரத்தில் தூங்கி சரியான நேரத்தில் எழுந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலனையும் தந்தருள்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிஃபாரிஷை மறுமையில் தந்தருள்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்காக எந்த கைரெல்லாம் கேட்டார்களோ அவை அனைத்தையும் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடினார்களோ அதனை விட்டு நம்மை பாதுகாத்தருள்வானாக. ஆமீன். பாத்திமா நாயகின் முந்தானை பிடித்து சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா ஷரீஃபை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். பயான்கள் கேட்டது மட்டுமில்லாமல் இன்ஷா அல்லாஹ் மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். நாமும் அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை பொறுமையாக பயான் கேட்டு மற்றும் துஆக்களுக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா நேர்வழி காட்டுவானாக. ஆமீன். உடல் ஆரோக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹ்ஃபிரத்துஹு.